அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுவர்ணலோகப் பேரரசி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்வில் நடந்த படிப்பினை சம்பவம். ஹிஜ்ரி பதினொன்றாம் வருடம் கிபி அறுநூத்தி முப்பத்தி மூணு ரமலான் மாதம் மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பொழுது ஃபாத்திமா அலி அவர்கள் தங்களின் அருமை புதல்வர்களான ஹசன் அலி, ஹுசைன் அலி இருவரையும் அழைத்து கொண்டு தங்களின் அருமை தகப்பனார் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபருக்கு சென்றார்கள். கால்கள் தள்ளாடிய நிலையில் கனத்த இதயத்துடன் அங்கு போய் நின்றார்கள். கண்கள் குளமாகும் அளவுக்கு தேம்பி தேம்பி அழுதார்கள். நீண்ட நேரம் துஆ செய்தார்கள். பின்பு குழந்தைகளோடு வீட்டிற்கு வந்தார்கள். பிள்ளைகள் அவர்களை விட்டும் போகாமல் அங்கேயே நின்றார்கள். பிள்ளைகளை அன்பு கணவர் அலி அலி அவர்களிடம் சென்று இருங்கள் என்று கூறினார்கள். இதற்கு முன்பு தங்களின் அருமை கணவரிடம் அமைதியாக அமர்ந்து, நான் இறந்த பிறகு நீங்கள் எனது மூத்த சகோதரி ஜைனப் அலி அவர்களின் அருமை அனாதை மகள் உமாமாவை மறுமணம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் மௌத்தான பின் என்னை இரவிலே நல்லடக்கம் செய்யுங்கள். என்னுடைய ஜனாசாவின் மீது எந்த யகூதியின் பார்வையும் பட்டுவிடக்கூடாது என்று வசியத் சொன்னார்கள். பிள்ளைகளை கணவரிடம் அனுப்பிவிட்டு நன்கு குளித்தார்கள். பின்பு வந்து தூய்மையான உடைகளை அணிந்து கொண்டார்கள். அப்போது அஸ்மா அலி அவர்கள் அங்கு இருந்தார்கள். அவர்களை நோக்கி, நான் இறந்துவிட்டால் நீங்களும் அலியும் தான் என்னை குளிப்பாட்ட வேண்டும், வேறு யாரையும் உங்களுடன் சேர்த்து கொள்ளக்கூடாது என்று வசியத் சொன்னார்கள். இப்பொழுது இரவு நேரம். அஸ்மா அலி அவர்களை நோக்கி, இங்கிருந்து நீங்கள் எங்கும் சென்றுவிட வேண்டாம் என்று சொன்னார்கள். உடனே படுப்பதற்காக தங்களின் படுக்கை அறைக்கு சென்று படுத்துக்கொண்டார்கள். அஸ்மா அலி அவர்கள் வேறு எங்கும் செல்லாமல் அங்கேயே இருந்தார்கள். சிறிது நேரம் சென்ற பின் வெளியில் இருந்து கொண்டு அறைக்குள் சென்ற ஃபாத்திமா அலி அவர்களை அழைத்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தினருக்கு அது துயரமான இரவு. சுவனத் தலைவி ஃபாத்திமா அலி அவர்கள் இவ்வுலகை விட்டும் பிரிந்து மறு உலக பயணத்திற்காக தயாராக இருந்தார்கள். ஃபாத்திமா அலி அவர்கள் வசியத் சொன்னது போல கணவர் ஹசரத் அலி அலி அவர்களும் அஸ்மா பின் து உமேஸ் அலி அவர்களும் ஃபாத்திமா அலி அவர்களை குளிப்பாட்டினார்கள். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணிவிடை பெண்ணான முன்னாள் அடிமையான சல்மான் அலி அவர்களும், இவர்கள் கத்தீஜா அலி ஃபாத்திமா அலி அவர்களை பெற்றெடுக்கும் போது பிரசவம் பார்த்த பெண்மணி ஆவார்கள், குளிப்பாட்டுவதில் உதவிக்கு சேர்ந்து கொண்டார்கள். பிறகு அப்பாஸ் அலி அவர்கள், அலி அலி அவர்கள், ஹசன் அலி, ஹுசைன் அலி போன்ற குறிப்பிட்ட குடும்பத்தினர்கள், அபூதர் கிபாரி அலி போன்ற ஒரு சில சஹாபா பெருமக்கள் அங்கு இருந்தனர். அதிகமான சஹாபாக்களுக்கு ஃபாத்திமா அலி அவர்களின் மரணச் செய்தியை அறிவிக்கவில்லை. வலியும் கண்ணீரோடு ஃபாத்திமா அலி அவர்களின் ஜனாசா இரவிலேயே ரகசியமாக தூக்கிச் செல்லப்பட்டது. மதினாவின் ஜன்னத்துல் பக்கி என்ற பொது கபிர்ஸ்தானில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. அதற்கு முன் ஃபாத்திமா அலி அவர்களின் ஜனாசா தொழுகையை ஹசரத் அலி அலி அவர்கள் நடத்தினார்கள். ஈடு செய்ய முடியாத இழப்பை நினைத்து பிள்ளைகள் இரண்டு பேரும் பதறி கதறி அழுதனர். ஹசரத் அலி அலி அவர்கள் ஆறுதல் கூறினார்கள்.
அப்போது ஹசரத் அபூதர் கிபாரி அலி அவர்கள் ஃபாத்திமா அலி அவர்களின் கபரை பார்த்து உருக்கமாக ஒரு வேண்டுகோள் விடுத்தார்கள். ஏ கப்ரே, இப்பொழுது உன்னிடம் ஒப்படைப்பதற்காக நாம் யாருடைய உடலை கொண்டு வந்து உள்ளோம் தெரியுமா? அகிலத்தின் அருட்கொடை அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதிரத்திலிருந்து உதித்த உத்தம பத்தினி ஃபாத்திமா அலி அவர்கள். வீரத்தின் விளைநிலம் அஞ்சா நெஞ்சர் பார்ப்போற்றும் ஹைதர் அலி ரலி அவர்களின் அருமை மனைவி ஃபாத்திமா ரலி. சுவனத்தின் தூண்களான ஹசன் ரலி அவர்களின் உன்னத தாய் ஃபாத்திமா ரலி. இவ்வுலகத்து பெண்களுக்கெல்லாம் உன்னத தலைவி என்பதை நீ அறிவாய். எனவே இப்புனித உடலை நீ கண்ணியமாக பெரும் பக்தியுடன் ஏற்றுக்கொண்டு பக்குவமாய் வைத்துக் கொள்வாயாக என்று கூறினார்கள். அப்போது கபரிலிருந்து ஓர் அசரீரி சத்தம் வந்தது. அபூதரே, இது பெருமை பாராட்டும் இடமன்று என்பது உமக்கு தெரியாதா? இது ஆளை பார்க்கக்கூடிய இடமன்று, அமலை பார்க்கக்கூடிய இடம். அல்லாஹ்வை பயந்து உண்மையான தக்வாவோடு நல்ல அமல்கள் புரிந்து மனச்சாந்தியோடு இங்கு வந்தவர்கள் மட்டுமே வெற்றி அடைவார்கள் என்று முழங்கியது. பின்பு சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தினரும் அமைதியாக வீடு திரும்பினார்கள். புதன்கிழமை காலை பொழுது சோகமாகவே விடிந்தது. பல சஹாபாக்கள் ஹசரத் அலி ரலி அவர்களிடம் வந்து ஃபாத்திமா அலி அவர்களின் மரணச் செய்தியை ஏன் எங்களுக்கு அறிவிக்கவில்லை என்று கேட்டார்கள். அதற்கு ஃபாத்திமா அலி அவர்கள் இரவிலே நல்லடக்கம் செய்து உடனே செய்து விடுங்கள், யாருடைய பார்வையும் என் மீது பட்டுவிடக்கூடாது என்று சொல்லி சென்ற வசியத்தை சொல்லி அமைதிப்படுத்தினார்கள். பிறகு தங்கள் அருமை மனைவி ஃபாத்திமா அலி அவர்கள் கூறிச் சென்ற வசியத்தின் பிரகாரம் ஃபாத்திமா அலி அவர்களின் மூத்த சகோதரி ஜைனப் அலி அவர்களின் அருமை மகள் உமாமா அலி அவர்களை ஃபாத்திமா அலி அவர்கள் இறந்து சரியாக ஏழாவது நாளில் திங்கள் கிழமை ஹசரத் அலி அலி அவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். அப்போது ஒரு சஹாபி வந்து ஹசரத் அலி அலி அவர்களிடம் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அற்புத மகளார் எப்படிப்பட்டவராக நடந்து கொண்டார்கள் என்று கேட்டார். அதற்கு அலி அலி அவர்கள் வாடிய பின்னரும் மனம் வீசும் ஒரு மலராக அவர்கள் இருந்தார்கள் என்று புகழ்ந்து கூறினார்கள். இச்சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய படிப்பினை, மேற்கண்ட சம்பவத்தில் தாய்மார்களுக்கு பெரும் படிப்பினை பொதிந்திருக்கிறது. அபூதர் கிபாரி அலி அவர்கள் ஃபாத்திமா அலி அவர்களின் சிறப்புகளை எல்லாம் கபரை பார்த்து சொல்லியும் கபரில் இருந்து வெளிவந்த வார்த்தைகள் நமது உள்ளத்தில் திடுக்கத்தை ஏற்படுத்துகின்றன. சுவனப் பேரரசி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முபாரக்கான வாயால் சுப செய்தி கூறப்பட்ட ஃபாத்திமா அலி அவர்களை பார்த்தே இந்த வார்த்தைகள் என்றால், எந்த அமலும் இல்லாமல் இரவையும் பகலையும் வீணிலே கழித்து கொண்டிருக்கும் இக்கால தாய்மார்கள் கதி என்ன? இப்பிரபஞ்சத்தின் தலைவிக்கே இந்த நிலை என்றால் அமலே செய்யாமல் பாவங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கும் பெண்களின் நிலை என்ன?
கபர் என்பது சாதாரண இடமன்று. அது வெறும் மண்ணறை அல்ல. நல் அமல்கள் செய்பவர்களுக்கு மணவறை, தீய அமல் புரிபவர்களுக்கு வேதனை அறை. கப்ரு சுப சுவனப் பூங்காவாக இருக்கும் அல்லது நரகப் படுகுழியாக இருக்கும். இதில் எது உங்களுக்கு தேவை என்பதை உலகிலேயே நாமே முடிவு செய்து கொள்ளலாம். காரணம், கபரு நமது அமலுக்கு தகுந்த இடம். மேலும் ஃபாத்திமாலி அவர்கள் தாங்கள் இறந்த பின் தங்களின் சகோதரி மகளை திருமணம் செய்ய வேண்டும் என்று கணவரிடம் கூறினார்கள். இது அவர்களின் நல்லெண்ணத்தையும் குடும்பத்தின் மீதும் அனாதை மீதும் உள்ள பாசத்தை காட்டுகிறது. தனது அன்பான கணவனுக்கேற்ற மணவாளியை முன்னறிவிப்பு செய்துவிட்டது. கணவன் மீது இருந்த பேரன்பை வெளிப்படுத்துகிறது. ஃபாத்திமாலி அவர்கள் இறந்து சரியாக ஏழாவது நாளில் மறுமணம் செய்து கொண்டார்கள் அலிரலி அவர்கள். இன்று அப்படி செய்ய யாரும் விரும்புவார்களா? குடும்பத்தினர் சம்மதிப்பார்களா? அப்படி உடனே திருமணம் செய்தவரை பார்த்து பெண்கள் தான் முதலில் கேலி பேசி வசை சொல்வார்கள். கணவனோ அல்லது மனைவியோ யார் இறந்தாலும் உடனே மறுமணம் செய்து கொண்டு கற்பை பாதுகாத்து கொள்ள முன்வர வேண்டும். அப்படிப்பட்டவர்களை ஊக்குவித்து மறுமணம் செய்ய பெண்களாகிய நீங்கள் தூண்டுகோல் செய்ய வேண்டும். என்ன செய்வீர்களா?